Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சுகன்யா ரொம்ப நல்லவங்க மாதிரி காலேஜ் அங்கிருந்து அழுதுகிட்டே வந்து வீட்டில் கோமதிக்கிட்டேயும் எங்கள் பாண்டியன்கிட்டையும் அத்தாச்சி இந்த மீனா என்னை அத்தனை பேர் முன்னாடி வச்சு என்னென்னமோ பேசிட்டான். அரசியும் குமாரும் லவ் பண்ணுறதுக்கு காரணமே நான் தானா, எல்லார் முன்னாடியும் என்னை ரொம்ப அசிங்கப்படுத்தி வாடி போடி அப்படி இப்படின்னு கண்டபடி பேசிட்டா அத்தாச்சி. ஆனால் மீனா இப்படியெல்லாம் பேசியிருக்கக்கூடாது. நானும் அரசி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். என்ன தான் குமார் என் அக்கா பையனாக இருந்தாலும் அவனை நான் திட்டி தான் அனுப்புனேன். இந்த அரசி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நானும் நினச்சேன். ஆனால் இந்த மீனா என் மேலே சந்தேகப்பட்டு என்னை எப்படி எப்படியோ பேசிட்டான். ஆனால் அந்த மீனா அப்படியெல்லாம் பேசியிருக்கவே கூடாது அத்தாச்சி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வந்து நாடகத்தை நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பாண்டியனும் கோமதியும் ரொம்பவே பதட்டப்படுறாங்க. இந்த குமார் வந்து எதுக்காக காலேஜ் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பயங்கர கோவப்படுறாங்க. சரிம்மா நான் மீனா கிட்ட கேட்குறேன், நீ எதுக்காகவும் கவலைப்படாத, அவள் அப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டாதான், இருந்தாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நான் பொய் சொல்கிறேன், அவள் என்னை எல்லார் முன்னாடியும் ரொம்ப அவமானப்படுத்திட்டா. என்னதான் இருந்தாலும் அவளுக்கு நான் சித்தி முறை தானே, அம்மா கணக்கு தானே, அம்மா ஸ்தானத்தில் இருக்க வேண்டியவங்களை இப்படியெல்லாம் திட்டலாமா, பேசலாமா, மரியாதை இல்லாமல் கேட்கலாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா ஓவராக சீனை போட்டுக்கிட்டு இருக்க. எங்கள் பழனியும் என்ன இவ இப்படி நாடகம் நடத்துகிறா, இவளோட சுயரூபம் என்னன்னு நமக்கு மட்டும்தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பழனியுமே மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வருது. இந்த குமார் எதுக்காக அரசியக்கு பார்த்து பேசுறதுக்காக வந்திருக்கணும், அவளை சும்மாவே விடக்கூடாது. கோமதி, உன் அண்ணன் அந்த குமார் பையனை அடக்கி வைக்கிறதா தானே உன்கிட்ட சொல்லி அனுப்புனாரு, இப்போ எதுக்காக அந்த குமார் அரசியை தேடி வரணும், அரசி மனசை திரும்பவும் மாற்றலான்னு பார்க்குறானா, அந்த பொறுக்கி பையனை நான் சும்மாவே விட போகிறதில்ல, ரெண்டில் ஒன்று என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பயங்கர கோவமாக இங்கே நம்ம கோமதி கிட்ட சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. கோமதி ரொம்பவே பதட்டத்தில், எங்கெங்க போகிறீங்க, சண்டை எதுவும் போடாதீங்க, எதாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், நீங்கள் போயிட்டு சண்டையில் மாட்டிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி பதட்டப்படுறாங்க. இல்லடி அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் ஆகாது, நீ எதுக்கும் வருத்தப்படாமல் இரு, கவலைப்படாமல் இரு, நான் சண்டையெல்லாம் போட போகிறதில்ல, உன் அண்ணனுங்கிட்ட நான் என்ன ஏதுன்னு கேட்டு வரேன், அந்த குமார் பையனை கொஞ்சம் கண்டித்து வச்சுட்டு வந்தால் தான் நம்ம பொண்ணு அரசி பக்கத்தில் அவன் திரும்பி பார்க்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் வந்து வெளியே வந்து ரொம்பவே கோவமாக வராங்க. எங்கள் சுகன்யா வந்து திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே பழனி இருந்துட்டு, என்ன சுகன்யா நீ சொன்னதெல்லாம் உண்மையா, உண்மையாகவே உன்னை மீனா திட்டுச்சா, இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையே, மீனா அப்படிப்பட்ட பொண்ணு கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் என் பக்கம் தான் சப்போர்ட் பண்ணி பேசணும், ஏன்னா நீங்கள் என் புருஷன், அந்த மீனா பக்கம் சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க, ஏன்னா அத்தனை பேர் முன்னாடி அசிங்கப்படுத்தி பேசுகிறான்னு சொல்கிறேன், அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை, இப்போது நான் நடிக்கிறேன்னா அப்போ நடிக்கிற மாதிரி பேசுகிறேன்னா நான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா பழனி கூட சண்டைக்கு போகிறாங்க. எங்கள் கோமதி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன சுகன்யா பழனிக்கிட்ட இப்படி பேசுகிற, ஒரு புருஷன்னு ஒரு மரியாதை கொடுக்காம இப்படி பேசிக்கிட்டு இருக்க, துப்பு இல்லை அப்படி தான் பேசுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதி சொல்கிறாங்க. இல்லை அத்தாச்சி, மீனா என்ன அவ்வளோ அவமானப்படுத்திட்டா, இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் இருந்து என்ன பிரயோஜனம், இந்த வீடு நல்லா இருக்கணும், இந்த வீட்டோட நல்லதை பற்றி தான் நான் இப்போ வரைக்குமே யோசிச்சுட்ருக்கேன். நேற்று வந்தவ தான் இருந்தாலுமே அரசி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் நினச்சி அவளை காலேஜுக்கே கூட்டிகிட்டு போனேன். அந்த குமார் பையன் வருவானே எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் கோமதி இருந்துட்டு அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ எதுக்காக நீ பழனிக்கிட்ட கோவப்படுற? பழனி கேட்டான், மீனாவோட கேரக்டரே அப்படி தான், கண்டிப்பாக மீனா வந்து இப்படியெல்லாம் நீ சொல்கிற மாதிரியெல்லாம் பேசியிருக்கவே மாட்டான், அதனால தான் பழனி உன்னை கேட்டான், அதுக்கு நீ எப்படி பதில் சொல்லணுமோ அப்படி பதில் சொல்லணும், ஒரு புருஷனை கூட மதிக்காமல் இப்படி தான் பேசுறதாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அத்தாச்சி, எல்லாருமே நீங்கள் என் பக்கம் திரும்பி பேசுகிறீங்க, என்ன ஆகாத மாதிரியே பேசுகிறீங்க, என்ன அத்தாச்சி இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, நான் எங்கள் வீட்டுக்கே போயிடுறேன், என் அம்மா வீட்டிலேயே நான் நிம்மதியாக இருந்தேன், இவரை என்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தனோ அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன், ஏன்டா இவரை கல்யாணம் பண்ணணும்னு ரொம்பவே வருத்தப்படுறேன் ச்சே அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து அழுதுகிட்டே அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு, அக்கா அவள் பேசுகிறதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க, அவள் லூசு மாதிரி இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா பழனி, என்னடா இது, ஏன் சுகன்யா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கா, இந்த மீனா எதுக்காக சுகன்யாவை சந்தேகப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து கேட்க, எங்கள் பழனியும் அக்கா மீனா ஏதாச்சும் சந்தேகப்பட்டுச்சுன்னா அதில் ஏதோ ஒரு உண்மை இருக்குன்னு அர்த்தம்க்கா, எனக்கு என்னமோ சுகன்யா மேலே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது, அவங்க அக்கா பையன் கண்டிப்பாக அந்த குமாருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது, அடிக்கடிக்கு இந்த சுகன்யா அந்த வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வரா, நான் போனனாலுமே அண்ணனுங்க கூட குமார் கூடலாம் அவ்வளோ பேச்சுவார்த்தை வச்சுக்கவே மாட்டேன், ஆனால் இவ எப்போவுமே அந்த சக்திவேல் அண்ணன் கூடயும் குமார் கூடவையும் தான் பேசிக்கிட்டே இருப்பாள், எனக்கு என்னமோ இவளை நம்பக்கூடாதுன்னு தான் தோணுது, மீனா பேசுனதெல்லாம் கரெக்டாக தான் இருந்திருக்கும், மீனா எப்பவுமே ஒருத்தர் மேலே தப்பு இல்லாமல் அவங்கள எதுக்காகவும் திட்டாது, இவ ஏதோ தப்பு பண்ணியிருக்கா, அதை மீனா கண்ணால் பார்த்துருக்கா, அதனால தான் மீனா ஏதோ ஒன்று திட்டிருக்கணும், இந்த சுகன்யா சரியில்லை அக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா சுகன்யாவை பற்றி இவ்வளோ பேசுகிற, அப்போது சுகன்யா உனக்கு உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து இங்கே பழனிக்கிட்ட கேட்குறாங்க. பழனி இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, என் கூட சந்தோஷமாக நல்லா தான் இருக்காக்கா, நான் சந்தோஷமாக தான் இருக்கேங்க்கா, நீ எங்களை பற்றியெல்லாம் நினச்சி நீ எதுக்காகவும் கவலைப்படாத, இனிமேல் நம்ம அரசி வந்து நல்லா படிக்கணும், அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதை மட்டும் யோசிக்கா நீ அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து அவங்க பேச்சவே திருப்பி விட்டுறாங்க. இன்னொரு சைடு இங்கே மீனா வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. ஏன்னா அரசியை வந்து காலேஜில் எங்கள் குமார் மீட் பண்ண விஷயம் வந்து வீட்டுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அத்தை வந்து அரசி வந்து காலேஜுக்கே அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருமே, என்ன பண்ணுறது, விஷயத்த சொல்லலாமா இல்லை அப்படியே மறைச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே சுகன்யா மொத்த விஷயத்தையுமே வீட்டில் போட்டு உடச்சிட்டாங்க. அதுவும் அவங்க பக்கம் சாதகமாக பேசி விட்டுருப்பாங்க. இப்போது நம்ம மீனா வேலை முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க இந்த விஷயத்த சொல்லலாமா வேண்டாவான்னு சொல்லிட்டு. வீட்டுக்கு வந்ததுமே இங்கே கோமதி என்ன மீனா, ஏதோ அந்த குமார் பையன் காலேஜான வந்தானுமே, அரசிக்கிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணானமே. அப்படியா? அந்த குமாரை நீ அப்போவே வெளுத்து வாங்கியிருக்க வேணாவா? அப்புறம் அந்த குமாரை திட்டுறதை விட்டுட்டு எதுக்காக நீ சுகன்யாவை கத்தி விட்டுருக்க? அவள் அழுதுகிட்டே வந்து எங்ககிட்ட விஷயத்த சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ அத்தை, சுகன்யா சித்தியை நீங்கள் நம்பவே நம்பாதீங்க. அவங்கக்கிட்ட தான் எல்லா வேலையுமே இருக்குது. குமாரை அவங்களே ஃபோன் பண்ணி வர வச்சுருக்காங்க அரசி கூட பேசுகிறதுக்காக. நீங்கள் சுகன்யா சித்தியை நம்பவே நம்பாதீங்க. அந்த வீட்டுக்கு அடிக்கடிக்கு போயிட்டு ஏதோ ஒரு பிளானோடு தான் வராங்க. குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான் அவங்களுக்கு. இனிமே இந்த சுகன்யா சித்தி கூட அரசியை காலேஜுக்கு அனுப்பவே அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க? அரசியே இனிமேல் காலேஜுக்கே அனுப்பக்கூடாது. எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. இந்த அரசி மனசு மாறி அந்த குமார்கிட்ட போனாலும் போயிடுவா. அவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? அரசி வாழ்க்கை போயிடும், முடிஞ்சு போயிடும். அவள் வாழ்க்கையே நரகத்தில் போயிட்டு அமைஞ்ச மாதிரி இருக்கும். வேண்டாம் வேண்டாம் அப்பா, என்னை நினச்சி பார்க்கவே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அரசி இனிமேல் காலேஜுக்கே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே மீனா இருந்துட்டு, அத்தை நீங்கள் இப்படி சொல்வீங்கன்ட்டு நான் நல்லாவே எதிர்பார்த்தேன். அதனால தான் நான் அவங்களே அரசியை காலேஜுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு விடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். நீங்கள் தான் கேட்காம சுகன்யா சித்தி கூட அனுப்பி வச்சுங்க. இப்போ அந்த குமார் வந்து அரசி கூட பேச ட்ரை பண்ணான். ஆனால் அரசி ஒரு வார்த்தை கூட பேசலை. அவனை அவாய்ட் பண்ண தான் செஞ்சா. அரசி நம்ம மேலே பாசம் வச்சிட்ருக்கா அத்தை, தயவு செஞ்சு அவள் படிப்பை மட்டும் கெடுத்துறாதீங்க. உங்கள் மேலே சத்தியம் பண்ண ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த குமார் கூட அவள் பேசவே பேசலை. அவள் நமக்கு உண்மையாக தான் அத்தை இருக்கா. நீங்கள் திடீர்னெல்லாம் இப்படி முடிவு எடுக்காதீங்க. அதனால தான் அந்த சுகன்யா சித்தி கூட அனுப்பி வைக்க வேண்டாம்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் கேட்காம அவங்க கூட அனுப்பி வச்சு பார்த்தீங்களா இப்போ பெரிய பிரச்சனையே வந்திருக்கு. அவர் அந்த குமாரை நல்லா மிரட்டி தான் அனுப்பியிருக்காரு. கண்டிப்பாக அவன் பயந்து தான் போயிருக்குவான். இதுக்கப்புறமாலாம் அரசி கூட பேசுறதுக்கு ட்ரை பண்ண மாட்டான் அத்தை. நீங்கள் அவனுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு அரசி வாழ்க்கையை நாசம் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம பாண்டியன் வந்து இங்கே முத்துவேல் வீட்டுக்கு போகிறாங்க. முத்துவேல் வீட்டுக்கு போயிட்டு, அதாவது சண்டை போடுற மாதிரிலாம் பேசலை. முத்துவேல், சக்திவேல், குமார்னு எல்லாருமே அங்கே வீட்டில் இருக்காங்க. இங்கே அப்போ தான் இருந்துட்டு, வாங்க மாப்பிள்ள வாங்க, இந்த வீட்டு பக்கமே நீங்கள் வந்ததில்லை, இந்த வீட்டில் கூட காலடி எடுத்து வச்சதில்ல, இன்றைக்கி வந்திருக்கீங்க, உட்காருங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லத்த, நான் இங்கே உட்காந்து சாப்பிட்டு போகலாம் வர கிடையாது. நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிவிட்டு அப்படியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லி கேட்குறப்ப தான் இங்கே பாண்டியன் இருந்துட்டு, இந்த குமார் வந்து அரசி போகிற காலேஜுக்கு இன்றைக்கி போயிட்டு வம்பு பண்ணியிருக்கான், அரசி கூட பேச ட்ரை பண்ணியிருக்கான்.
ஏதோ உங்கள் பெரிய பையன் கோமதி கிட்ட வாக்கு கொடுத்தாரு, அந்த குமாராலெல்லாம் கண்டிப்பாக அரசி வாழ்க்கைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருந்தார். அவரை நம்பி தான் நாங்கள் அரசியை காலேஜுக்கு அனுப்பி வச்சோம். ஆனால் காலேஜனை போயிட்டு இந்த குமார் பிரச்சனை பண்ணியிருக்கான், இதெல்லாம் ரொம்ப தப்பு. இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன், அந்த குமாரை கொலை பண்ணிவிட்டு ஜெயிலுக்கு போகிறதுக்கு கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கண்டபடி பேசிக்கிட்டு இருக்கேன். எங்கள் முத்துவேலுக்கு பயங்கர கோவம் வருது. டே குமார், என்னடா இதெல்லாம்? நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லி வச்சுட்டு இருந்தேன்ல, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடா? இந்த குடும்பம் 1க்கு 2 டைம் அவமானப்பட்டிருக்கு, அதுவும் பொண்ணு விஷயத்தினாலே. கோமதியும் லவ் பண்ணி ஓடி போயிட்டா, இந்த ராஜியும் லவ் பண்ணி ஓடி போயிட்டா. அதனால் இப்போ வரைக்கும் நாம் அந்த அவமானத்தை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அந்த அவமானம் நம்ம எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு நான் நினச்சேன். அதனால தான் அவங்களுக்கு நான் வாக்கு கொடுத்தேன். நான் யாரோ நினச்சி தான் வாக்கு கொடுத்தேன். ஆனால் அந்த வாக்கை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். டே குமார், நான் உன்னை பொழந்தே போடுவேன்டா. என்னடா இதெல்லாம்? உன்னை ரூமுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சிருக்கணும். உன்னை வெளியே விட்டேன் பாரு, அது ஏன் தப்பு? ஃபஸ்ட்டு இன்றைக்கே உனக்கு பொண்ணு பார்த்து வர முகூர்த்தத்திலே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். மதுரைக்கு போகணும், பொண்ணு பார்க்க போகணும்னு நான் சொல்லிக்கிட்டு தானே இருந்தேன். நீ எதுவுமே கேட்காம அந்த அரசியை போயிட்டு பார்த்துருக்க. அந்த பிள்ளைக்கு எந்த ஒரு விளைவும், அதாவது உன்னால் எந்த ஒரு தொந்தரவும் வரக்கூடாதுன்னு தான் நான் சொல்லியிருந்தேன். என் பேச்சை மீறி போனல, உன்னை கால் கையெல்லாம் உடச்சிருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து குமாரை பயங்கரமாக மிரட்டுறாங்க. அதே சமயம் எங்கள் அப்பத்தா கிட்ட சொல்கிறாங்க, ஆத்தா இனிமே இந்த குமாரால் அவங்க வீட்டுக்கு எந்த ஒரு தொந்தரவும் வராது, நீங்கள் அவரை இங்கேருந்து போக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சொன்னதுமே எங்கள் பாண்டியன் இருந்துட்டு, அத்தை உங்கள் வார்த்தையை நம்பி நான் போகிறேன், என் பொண்ணுக்கு என்ன செய்ய வேணுமோ அதை நாங்கள் கண்டிப்பாக சீரும் சிறப்புமாக செய்வோம். ஆனால் உங்கள் பையனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருந்துச்சுன்னா போதும். சரி அத்தை நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம பாண்டியன் வந்து எந்த ஒரு சண்டையும் போடாமல் ரொம்பவே தன்மையாக பேசிட்டு வெளியே வந்துடுறாங்க. எங்கள் முத்துவேலுக்கு அவ்வளோ ஒரு கோபம். உடனே எங்கள் குமாரோட ஷர்ட்டை பிடிச்சிக்கிட்டு தவடிக்கே பல்லார் பல்லார்னு ஒரு 4 அறை விடுறாங்க. டேய் கூறு கெட்டவனே, உனக்கு கொஞ்சமாவது புத்தி அறிவு இருக்காடா? கல்யாணம் ஆகலை ஆகலை, பொண்ணு பார்க்கல பார்க்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. நான் நல்ல இடம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போது அந்த அரசியை லவ் பண்ணி இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துட்டேன். அவள் வேண்டாம், நான் ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், மதுரைக்கு பொண்ணு பார்க்க போகலான்னு சொல்லி வச்சுருந்தேன். அதெல்லாம் மறந்துட்டு என் பேச்சை மீறி நீ அந்த வீட்டு பொண்ணை பார்க்கறதுக்காக போயிருந்தியா? டேய் போவியாடா போவியாடா அப்படின்னு சொல்லிட்டு பல்லார் பல்லார்னு இன்னும் நிறைய அடி அடிச்சிடுறாங்க. எங்கள் சக்திவேலுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அண்ணே என்னண்ணே தங்கச்சி புருஷனை கண்டதும் அப்படியே பம்புறீங்க. ஓ, தங்கச்சி புருஷன் மேலே பாசம் வந்துருச்சோ? 30 வருஷ பகை நீங்கி இப்போ பாசம் கொட்டுதோ பொழியுதோ? என்னென்ன அவங்களுக்கோசம் என் மகனை நீங்கள் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஞாபகம் இருக்குல்ல? அடிச்சது கொன்னுட போகிறீங்க. என் மகனுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் நான் அமைச்சு தருவேன். நீங்கள் பார்த்து வச்சிருக்க பொண்ணு எங்களுக்கு வேண்டாண்ணே. நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க. என் மகனுக்கு அரசியை தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து ரொம்பவே திமிரா பேச, டே சக்தி, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? இந்த முத்துவேல்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கடா. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லாத பண்ணிடுவேன் நான். நான் என்ன சொல்கிறேனோ அதை கேட்டு தான் இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நடக்கணும். அதை மீறி ஏதாவது பண்ணிங்க அவ்வளோதான், நான் மனுஷனாக இருக்க மாட்டேன், பொல்லாதவனாக மாறிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சக்திவேலும் இங்கே குமாரும் பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. குமாருக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. உடனே சக்திவேல் கிட்ட சொல்கிறாங்க, அப்பா என்னப்பா இது, பெரியப்பா என் வாழ்க்கையில் விளையாடிக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, கண்டிப்பாக அரசு இல்லாமல் என்னால் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம குமாரோட அம்மா இருந்துட்டு, ஆமாம் ஆமாம், இவன் ரொம்ப நல்லவன், அரசியை உண்மையாக லவ் பண்ணிட்டான், அப்படி அரசி இல்லாமல் இவனால் வாழவே முடியாது, அந்த குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தானே அரசியவே லவ் பண்ணுற மாதிரி நடித்த, இவனுக்கு அப்படியே அரசி இல்லாமல் வாழவே முடியாதான், எப்படியெல்லாம் ரீல் ஓடுற பற்றியா, உன் பெரியப்பா சொல்லிட்டு போனது ஞாபகம் இருக்குல்ல, இன்னைக்கு சாயந்தரமே நம்ம மதுரைக்கு பொண்ணு பார்க்க போகிறோம், உனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ண போகிறோம், அதுதான் உன் மனசில் இருக்கணும், அரசி உன் மனசில் இருக்கவே கூடாது, அந்த பொண்ணு வாழ்க்கையை எதுக்குடா கெடுக்கணும்னு நினைக்கிறீங்க, நாசமாக போகிறவனே, ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரவே இல்லை, தடிமாடு மாதிரி இருக்கான், கொஞ்சம் கூட புத்தி அறிவே இல்லை, எப்பா உன்னெல்லாம் யார் தான் திருத்துவாங்கன்னு தெரியல, சரி சரி தப்பி தவறி இது அந்த அரசி பொண்ணுக்கிட்ட போயிட்டு திரும்பவும் பேச போகிற, அதுக்கப்புறம் உயிரோடு இருக்க மாட்டேன், உயிர் மேலே ஆசை இருந்தது அப்படின்னா அப்படி ஒரு விஷயத்த நீ பண்ணவே மாட்ட, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் கிளம்பிடுறாங்க. எங்கள் அப்பத்தாவோ, டே குமார், ஏன்டா இப்படியெல்லாம் போய் இருக்கீங்க, எதுக்காகடா வம்ப விலை கொடுத்து வாங்குறீங்க, டே சக்திவேலு நீயாச்சு அவனுக்கு சொல்லி புரிய வைடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆத்தா நீயும் என்னை கடுப்பை கிளப்பாத, நீயும் சைலண்டாக போ ஆத்தா, அதுக்கப்புறம் எல்லார் மேலே இருக்கிற கோவத்தை உன் மேலே காட்டிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் என்னமோ பண்ணி தொலைங்கடா, அந்த அரசி பொண்ணை மட்டும் தயவு செஞ்சு விட்டுடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவுமே கிளம்பிடுறாங்க. எங்கள் சக்திவேலுக்கு பயங்கர கோவம் வருது. டே குமார், அண்ணனெல்லாம் ஒரு பொருட்டாவே நீ எடுத்துக்காதடா, அவர் அப்படி தான் சொல்லிட்டு இருப்பார். நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, நீ அரசியை கடத்திடு, அதுக்கப்புறம் பார்த்துப்போம். அரசி கழுத்தில் தாலி கட்டிட்டா அப்படின்னா அதுக்கப்புறம் எவனும் வந்து எதுவும் கேட்க முடியாது. ஏதோ அந்த பாண்டியன் மட்டும் தாம் தூம் நெகுருவான், அது அவன் பெற்று வச்சிருக்கானே 3, அதுங்க வந்து கொஞ்ச நேரம் கத்துங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாண்டியனோட குடுமி நம்ம கையில், நம்ம பிடிச்சி இழுக்கிற பக்கமெல்லாம் அவன் வந்து தான் ஆகணும். அந்த அளவுக்கு அந்த குடும்பத்தவே நம்ம ஆட்டி படைக்க முடியும். நான் சொன்னதை நீ செய்டா, உன் பெரியப்பாவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குமாருக்கு பயமாக இருக்குது. அப்பா பெரியப்பா சொன்னதை செஞ்சிருவாருப்பா, இதுக்கப்புறமெல்லாம் நான் அரசி விஷயத்தில் ரொம்ப ரிஸ்க் எடுக்க விரும்பலை. எப்படியோ ஒன்று என்ன நடக்குதோ அதை நடந்துட்டு போட்டோம். நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் நான் அரசியை கடத்தலாம் மாட்டேன், எனக்கு என்னமோ அது வேண்டான்னு தான் தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் என்னடா இந்த அப்பா சொல்கிற பேச்சை கேட்க மாட்டியா? ஓ உனக்கு அப்போ உன் பெரியப்பன் பேச்சு தான் உனக்கு முக்கியமாக போயிடுச்சு. இங்கே பார் குமார், நான் சொல்கிறத மட்டும் செய், நீ அரசியை கடத்துற அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம பாண்டியனுமே வீட்டுக்கு போனதும் கோமதி கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. உங்கள் அண்ணன் கிட்ட இப்படி தான் பேசினேன், நான் எதுவும் சண்டை போடலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் உங்கள் அண்ணன் வந்து உங்கள் அம்மா கிட்ட சொன்னாங்க, அரசி விஷயத்தில் எந்த ஒரு தப்பும் நடக்காது, குமார் அந்த பக்கம் திரும்பியும் பார்க்க மாட்டான், எனக்கு தெரியாமல் நடந்த தவறு அப்படின்ற மாதிரி உங்கள் அண்ணனும் சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் அரசிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நம்ம தைரியமாக அரசியை காலேஜுக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே நம்ம பாண்டியன் வந்து கோமதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம மீனாவுமே காலேஜில் நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே இங்கே பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க. அதே சமயம் சுகன்யாவை, அதாவது சுகன்யா மேலே எவ்வளோ டவுட் இருக்குது அவங்களுக்கு அப்படின்ற விஷயத்தையுமே சொல்கிறாங்க. சுகன்யா வந்து அவங்களோட திட்டமே குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக எங்கள் நம்ம மீனா வந்து பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க. பாண்டியனுக்குமே புரிய வருது, சரி சுகன்யா வந்து இன்னொரு வீட்டு பொண்ணு, அதாவது இன்னும் நம்ம வீட்டுக்குள்ளே மிங்கல் ஆகலை, அவள் எப்பவுமே இந்த சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கு தான் அவங்க சாதகமாக இருக்காங்க, அதனால அவங்களால ஒரு பொருட்டாவே நம்ம எடுத்துக்க தேவையில்ல மீனா, நீ காலேஜுக்கு அதாவது அரசியை வந்து பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வாங்க, அவ்வளோதான், அவளுக்கு நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணி விட்டுருவோம், அதுக்கப்புறமா அவள் நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகட்டும், இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் வீட்டில் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் சொல்கிறாங்க. கோமதியுமே ஆமாங்க நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், தேவையில்லாமல் சுகன்யாவை ஏதாச்சும் பேச போய் அதுக்கப்புறம் பழனி வாழ்க்கையுமே கெடும், எதுக்காக அதெல்லாம் அந்த சுகன்யா விஷயத்தை இப்படியே விட்டுருங்க, பழனிக்காக தான் எல்லாமே நம்ம பொறுத்துக்க வேண்டியதாக இருக்குது. பாவம் பழனி, அவன் குழந்த மாதிரி, அவனுக்கு எதுவுமே தெரியாது, நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கேட்டு தான் நடந்துப்பான். இந்த சுகன்யா பழனியை என்ன பாடுபடுத்துகிறாளோ யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி அழுகிற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இங்கே மீனாவுமே சொல்கிறாங்க, ஆமாத்த எனக்குமே அந்த டவுட் இருக்குது, இந்த சுகன்யா சித்திக்கிட்ட ஏதோ ஒரு இன்னொரு முகம், நமக்கு தெரியாத ஒரு முகம் இருக்குது அத்தை, அவங்களுக்கு கொடூரமான ஒரு முகம் இருக்குது, அது பழனி சித்தப்பாக்கு தெரியுமா தெரியலையான்னு எனக்கு தெரியல, சித்தப்பா வந்து சுகன்யா சித்தி கூட சந்தோஷமாக தான் இருக்காரு அப்படிங்கிறது டவுட்டு தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க கொடூரமானவங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து கெஸ் பண்ணி சொல்கிறாங்க. இங்கே கோமதிக்குமே ரொம்பவே ஃபீலிங்காக இருக்குது. பழனி வாழ்க்கை நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ, அவன் சந்தோஷமாக இருக்கானா இல்லையோன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இங்கே நம்ம மீனா இருந்துட்டு, அத்தை நீங்கள் அரசியை பற்றி எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அரசி நல்லபடியாக இந்த வருஷம் மட்டும் காலேஜ் வந்து முடிச்சிருட்டோம், டிகிரியும் முடித்த மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் அவளுக்கு கல்யாணம் பண்ணிவிட்டு அவள் சந்தோஷமாக ஏதோ ஒரு வேலைக்கு போகட்டும் அத்தை, நீங்கள் ஒரு கொஞ்ச நாள் மட்டும் டம் பிடிச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. இங்கே கோமதியுமே சரிப்பா. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, கோமதி கொஞ்சம் பசிக்குதும்பா, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் ரெடி ஆயிடுச்சுங்க, நீங்கள் போயிட்டு உட்காருங்க, நான் கொண்டு வந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு மயில் வந்து ஹோட்டலில் ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. அங்கே முதலாளிக்கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அதே சமயம் அங்கே ஒழுங்காக வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க நம்ம மயில். அவ்வளோவா அவங்களுக்கு அந்த வேலையை பற்றி தெரியல. வந்து டேபிளில் வந்து உட்காண்ட்ருக்காங்க கஸ்டமர். அவங்க ரொம்ப நேரமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மயில் வந்து ஒரு வேலையவே ரொம்ப நிதானமாக செய்கிறாங்க. இங்கே முதலாளி இருந்துட்டு நம்ம மயிலை பயங்கரமாக திட்டுறாங்க. ஏமா இப்படி தான் வேலை செய்வியா, ஏதோ உங்கள் வீட்டில் ஆடி அசைஞ்சு மெதுவாக வேலை செய்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்க, என்னம்மா வேலை செய்கிற நீ, வேலைக்கு வந்தால் சுறுசுறுப்பாக செய்யணும். அங்கே பார் 2 டேபிளில் கஸ்டமர் வந்து உட்காண்ட்ருக்காங்க, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கல அப்படின்னா இந்த ஹோட்டலில் ரொம்ப லேட் பண்ணுறாங்க, இதுக்கப்புறம் இந்த ஹோட்டலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஹோட்டலுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு வர கஸ்டமர் எல்லாமே கம்மியாயிடுவாங்க. என்னம்மா வேலை பார்க்குறீங்க, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையாம்மா, நினச்சிக்கிட்டா லீவ் போட்டுருவ, இப்போ இங்கே வந்து ஏதோ வீடு மாதிரி ஆடி அசைஞ்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, சுறுசுறுப்பாக செய்யுமா, எல்லாம் எவ்வளோ பேர் வந்து உட்காண்ட்ருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடு, என்னென்ன வேணும்னு சொல்லி கேட்டு எடுத்துன்னு போய் கொடு, சாப்பிடட்டும், அவங்க பசியோடு வந்து உட்காண்ட்ருப்பாங்க, நீ எல்லா வேலையும் முடிச்சுட்டு வர வரைக்கும் மெதுவாக நிதானமாக செஞ்சு முடிச்சுட்டு வர வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா, வேறு ஹோட்டலை தேடி போய்கிட்டே இருப்பாங்க, நீ உன்னெல்லாம் எதுக்காக தான் நான் வேலைக்கு சேர்த்தணும்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி வந்து மயிலை வந்து பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. மயில் இருந்துட்டு, சார் இதை கொஞ்ச நேரத்தில் இந்த வேலையை முடிச்சுட்டு அவங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொடுத்துட்றேன் சார், நீங்கள் கோவப்படாதீங்க ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து ரொம்பவே அதாவது கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. நம்ம சரவணனுக்கு வேலை முடிஞ்சிருது. உடனே மயிலுக்கு கால் பண்ணுறாங்க. மயில் உனக்கு வேலை முடிஞ்சிருச்சா, நான் உங்கள் ஆஃபீஸான வரவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ இல்லை மாமா வேண்டாம் மாமா, நானே வீட்டுக்கு வந்துடுறேன், நீங்கள் போங்க, கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மயிலு நீ வந்துருவல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்துடுவேன் மாமா, நீங்கள் கவலைப்படாமல் வீட்டுக்கு போங்க, இன்னும் 1 ஹவருக்கு மேலே ஆகும், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மயிலு 1 ஹவருக்கு மேலேனா இருட்டிக்குமே, நான் இருந்தே உன்னை வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ மாமா நீங்கள் டயர்டாக இருப்பீங்க, நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் வந்துடுறேன், நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக மயில் வந்து சரவணனை சமாளித்து வீட்டுக்கு அனுப்பி விடுறாங்க. வீட்டுக்கு போனால் தான் நம்ம சரவணனுக்கு அந்த அரசிக்கிட்ட நம்ம குமார் வந்து